வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவிலே நாம் பார்க்க இருப்பது கும்பகர்ணனின் கதை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்பகர்ணன் ஆறு மாதம் தூங்கி ஆறு மாதம் விழித்திருப்பான். அவன் இலங்கையின் அரசன் ராவணனின் தம்பி. ராமாயணம் அறிந்த அனைவரும் அறிந்ததே. ஆனால் அதையும் தாண்டி கும்பகர்ணனுக்கு சில சிறப்புகள் இருந்தன. பல தருணங்களில் ராவணனே கும்பகர்ணனிடம் யோசனைகள் கேட்டதுண்டு. அவன் பல்வேறு வேதங்கள், யோக முறைகள் மற்றும் ஆயுர்வேதத்திலும் வல்லவன். கும்பகர்ணன் வெறும் போர்க்களத்தில் சீற்றம் கொண்டு போகும் வீரன் மட்டுமல்ல, அவன் பல்வேறு சூத்திரங்கள் தெரிந்த ஒரு ஞானி. அது மட்டுமல்லாமல் தவறு என்றால் தன் அண்ணனாக இருந்தாலும் அதை தைரியமாக சொல்லக்கூடியவன் கும்பகர்ணன். சிவனை பற்றிய தீவிர வழிபாட்டில் இருந்ததால் அவன் ஒரு நிகரில்லா வீரனாக மாறிவிடுவான் என்று தேவர்கள் பயந்தார்கள். அதனால் ஒரு சூழ்ச்சி செய்து அவனை பிரம்மதேவனிடம் வரம் கேட்க செய்தனர். எப்போது பேசினாலும் பெரிய தவறுகளை செய்யும் சரவதன் என்ற ரிஷி அவன் நாவை குழப்பிவிட்டார். அதனால் ஆனந்தா ஆயுள் கேட்க வேண்டியவன் ஆனந்தா நித்ரா, அதாவது எப்போதும் உறங்க வேண்டும் என்று கேட்டுவிட்டான். ஆனால் அது ஒரு சாபமாக இல்லாமல் ஒரு வியத்தகு வரமாகவே மாறியது. ஆம், கும்பகர்ணன் உணவை உண்ணும் விதம் மிகவும் அசாதாரணம். அவன் உணவுக்காக போராடவில்லை என்றாலும் உணவை வீணாக்க விரும்பாதவன். உணவின் சக்தியை உணர்ந்தவன். அவன் ஒரு நாள் விழித்தால் பல ஆயிரம் மாடுகளையும் யானைகளையும் சாப்பிட வேண்டும் என்பதே அவன் நிலை. ஆண்டு முழுவதும் விழித்திருந்தால் உணவு பஞ்சம் வந்துவிடும். ஆறு மாத காலம் அவன் உறங்கும் போது அவனுக்கு தேவையான உணவுகள் தயாராக இருக்கும். கும்பகர்ணன் நினைத்திருந்தால் ராமாயண போரில் அவனை ராமனாலும் வீழ்த்தியிருக்க முடியாது. அண்ணா, நீ சீதையை கவர்ந்தது தவறு என்று ராவணனின் அகந்தையை அடக்க முயன்றான். ராவணன் கேட்கவில்லை. அதனால் தன் கடமை உணர்ந்து போருக்கு சென்றான். அவன் ராமனை பார்த்தவுடனே உண்மையான தர்மம் எங்கு இருக்கிறது என்பதைக் கண்டு கொண்டான். ஆனாலும் அவன் சொன்ன ஒரு முக்கியமான வார்த்தை உண்டு. நான் தர்மத்திற்கு எதிராக இருப்பது தெரியும், ஆனாலும் என் கடமையை செய்ய வேண்டும். உண்மையான வீரனின் அடையாளம். மரணத்திற்குப் பிறகு கும்பகர்ணனின் ஆத்மா அவனது பக்தி, தன்னலமில்லாத பண்பு காரணமாக உயர்நிலைக்கு சென்றதாக சில மறைபொருள்கள் சொல்கின்றன. கும்பகர்ணன் வெறும் போர்க்கள வீரன் அல்ல, அவன் ஒரு ஞானி, ஒரு உண்மையான வீரன், ஒரு கடமை உணர்ந்த அரசன். அவனது கதையை நாம் உண்மையாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் கடமை தவறாமல் ஞான வழியில் நடந்தாலும் இறைவனை அடைய முடியும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்.